சுயமாக நியாயமான முறையில் சம்பாதிப்பது எப்படி? பள்ளியிலும் சொல்லித்தரவில்லை, கல்லூரியிலும் சொல்லித்தரவில்லை, அம்மா அப்பா சொல்லித்தரவில்லை, நண்பர்கள் சொல்லித்தரவில்லை. 4 பேருக்கு நல்லது செய்கிறதுனா எதுவுமே தப்பு இல்லைன்னு என்ன பண்ணிட்டாங்க, குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு. அங்கே கொஞ்சம் பேர் தான் தங்க முடியும். மகிழ்ச்சியாக வாழ்வதும் சம்பாதிப்பதும் ஈஸி. வாழ்க வையகம். சுயமாக நியாயமான முறையில் சம்பாதிப்பது எப்படி அப்படிங்கிறத கற்றுக் கொடுப்பதற்காக 3 நாள் நேரடி வகுப்பு ஆழியாரில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மே மாதம் 23, 24, 25 3 நாள் இயற்கையான ஒரு சூழல்ல healer baskar ஆகிய நான் 3 நாளும் வகுப்பு நடத்துவேன், நேரடி வகுப்பு. இந்த வகுப்புடைய தலைப்பு என்னன்னா, சுயசார்பு வியாபாரம், செல்ஃப் சஸ்டைனபிள் பிஸ்னஸ். அதாவதுங்க, எல்லாருக்கும் பணம் தேவைப்படுது. ஆனால் அதை எப்படி சம்பாதிப்பது என்று பள்ளியிலும் சொல்லித்தரவில்லை, கல்லூரியிலும் சொல்லித்தரவில்லை, அம்மா அப்பா சொல்லித்தரவில்லை, நண்பர்கள் சொல்லித்தரவில்லை, யாருமே சொல்லித்தராமல் சம்பாரி சம்பாரி அப்படிங்கிறாங்க. சொல்லிக் கொடுத்தாதான் நமக்கு புரியும். சினிமா படங்கள்ல 4 பேருக்கு நல்லது செய்யறதுன்னா எதுவுமே தப்பு இல்லைன்னு என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தர் நல்லா இருக்கணும், ஒருத்தர் வசதியாக வாழணுன்னாவே கெட்ட காரியம் செய்யணுங்கிறத சினிமா டைரக்டர்கள் பல பேர் அவர்களே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பொதுமக்களுக்கு தப்பாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நியாயமான முறையிலையும் சம்பாதிக்கலாம். ஏமாற்றாமல், பொய் சொல்லாமல், திருடாமல், மற்றவர்களை பாதிக்காமலும் நாம் சம்பாதிக்க முடியும். சம்பாதிப்பது என்பது மிக சுலபம், யாருக்கும் தெரியலை, தெரிஞ்சா ஈஸி. இங்க பாருங்க, இந்த உலகத்தில் 2 விஷயம் ரொம்ப ஈஸிங்க. மகிழ்ச்சியாக வாழ்வதும் சம்பாதிப்பதும் ஈஸி, சுலபம். ஆனால் நமக்கு யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை. எனவே அது கடினமாக இருக்கிறது. இந்த கடினத்தை உடைத்து எளிமையாக்குவது தான் இந்த வகுப்பின் நோக்கம். நியாயமான முறையில் ஏமாத்தாம, பொய் சொல்லாம, திருடாம, யாருக்கும் துரோகம் செய்யாம, சமுதாயத்துக்கும் துரோகம் இல்லாம, நாமளும் கஷ்டப்படாம சம்பாதிக்க முடியும். இதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த வகுப்பு. healer baskar ஆகிய நான் நேரடியாக 3 நாள் கிளாஸ் நடத்துவேங்க. இந்த 3 நாளும் அதாவது வியாபாரம் சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக, கடன் சம்பந்தமாக, ஃபினான்ஸ் சம்பந்தமாக, முதலீடு சம்பந்தமாக மட்டும்தான் வகுப்பு இருக்கும். முதல் முறையாக இந்த வகுப்பு நடக்க இருக்கிறது. எனவே வாய்ப்புள்ள நண்பர்கள் நேரடியாக வந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் ஒரு நபருக்கு 3 நாளும் தங்குவதற்கு இடம், உணவு, தேநீர், வகுப்பு எல்லாம் உட்பட 5000 ரூபாய். குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு. அங்கே கொஞ்சம் பேர் தான் தங்க முடியும். எனவே முதலில் பதிவு செய்யும் நபர்களுக்கு கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் செல்ஃப் சஸ்டைனபிள் பிஸ்னஸ் அப்படின்னு டைப் பண்ணி 5000 5000 ரூபா கட்டினீங்கன்னா லிங்க் கிடைக்கும், அந்த ப்ரூஃப் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் நேரடியாக வந்து கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து கலந்துக்கலாம். சுயசார்பு வியாபாரம் நியாயமான முறையில் சம்பாதிப்பது எப்படி அப்படிங்கிற 3 நாள் நேரடி வகுப்பு healer baskar ஆகிய நான் நேரடியாக நடத்தும் வகுப்பு இது முதல் முறையாக நடைபெறுகிறது. வாய்ப்புள்ள நபர்கள் கலந்து கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.